என்னங்க இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ
நந்தன் படம் இருபதாம் தேதி ரிலீஸு. ஏதாவது செலிப்ரிட்டி இருந்தால் நல்லா இருக்கும்.
அதான்ப்பா, படத்தை எடுக்கிறத விட கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள பா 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 அதுக்குப்பா.
எல்லாத்தையும் தாண்டி யாராச்சும் ஒரு செலிபிரிட்டி அவங்க வந்தால் மொத்த பேர் வந்ததுக்கான ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும் சார்.
ம், சூப்பர் சூப்பர் ஐடியா.
ம் சொல்லிட்டு இல்லை, கூப்பிட வரேன்.
Super star.
Sir கரெக்டானது சார்.
தலைவர் தான் கரெக்ட்.
தமிழ் சினிமாவிலே இருக்கிற நல்ல மனுஷன் சசிகுமார்னு சொல்லியிருக்காரு.
சொன்னார்,
இல்லை சார், உங்கள் அயோத்தி படம் பார்த்துட்டு கூட பாராட்டினாரு.
அது அவராக படம் பார்த்துட்டு பாராட்டினாரு.
இல்லை, பாராட்டினவரே திட்டிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கார் சார்.
சிவகார்த்திகேயன் ஒரு தம்பி தானுங்க.
நான் சொன்னதுக்காண்டி நீ பழி வாங்குறீங்க பாருங்க பாரு.
ஏங்க பழி வாங்க உங்க தம்பி தம்பின்றீங்களே, நீங்கள் தம்பின்னு சொன்ன
ஏங்க நீங்கள் தானேங்க தம்பி தம்பிப்பீங்க, தம்பிக்கு போடுங்க.
இல்லை சார், சார் அவர் ஃபோன் பண்ணால் பேசலாம் சார், நான் ஃபோன் பண்ணதில்லை சார்.
நீங்கள் பேசுங்க, அவர் வருவாருங்க.
நம்பர் வச்சுருக்கீங்க, பண்ணாத ஃபோனுக்கு எதுக்கு நம்பரு?
நம்பர் இருக்குது சார்.
அடிக்க வேண்டியதுதான்.
இல்லை நீங்கள் யாராவது சொல்லுங்கள்.
சொன்னாங்க
என்னங்க யாரு?
சிவகார்த்திகேயன் பண்ண நான் பண்ணதில்லை சார், சூரி பண்ணுறேன் சார்.
ஆ சரி,
சூரியன்
போடுங்க, தம்பிக்கு போடுங்க. ம் எடுக்கலையா?
எடுக்கல சார், வந்துடுவார் சார், லைனில் வந்துடுவார் சார்.
ம் ஆமாம், திரும்பி கூப்பிடுவான். ஆ
இல்லை சார், இது ப்ரொம் இல்லை இல்லை ப்ரொமோஷனுக்காக தான் ஏதோ வலை வீசுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சோ என்னவோ தெரியல.
கேட்டுக்கோங்க.
sir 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 sir
தமன்னாவா இருக்குமோ?
டேய், வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வாடா.
ஷூ
இதுக்கு தானே இந்த பில்டப்பு.
சார், தமன்னாவா சங்கரா நீங்கள் பட்டிமன்றம் இருந்துட்டு இருக்கு சார்.
தண்ணி வடிங்க.
என்ன சார்
அந்த பிள்ளைய கூப்பிடுங்க. வந்து ஒரே ஒரு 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 செகண்ட் அது பேச்சுன்னா போதும்ண்ணே.
ஏங்க தமன்னா கூப்பிடுங்க. நீங்கள் தானே இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க தமன்னாவை.
ஆமாம்,
கூப்பிடு.
ஒரே ப்ரொமோஷனல் வீடியோ முடிஞ்சு.
தமன்னா எடுக்காதுங்க.
ஏங்க பரணியை நீங்கள் தானே
என்ன பார்க்குறீங்க? நாளைக்கு நாங்கள் ஃபோன் பண்ணால் நீங்கள் தான் எடுக்க மாட்டீங்க.
ஏன் சார்?
உங்களா ஏதாவது இருந்தால் கூப்பிடுவாங்க.
அந்த
கூப்பிடும்போது நம்ம எடுத்து பேசிக்கிறது.
சீமான் அவங்க பேசுங்க.
ஆ அவர் ஃபோன் பண்ண எடுப்பார் சார், கண்டிப்பாக எடுப்பார். அண்ணன்
என்ன கூப்பிட்டுருந்தீங்களா?
அண்ணன் அண்ணன் ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம நந்தன் படம் செப்டம்பர் இருபது ரிலீஸ் ஆகுதுண்ணே.
சரிப்பா, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாங்கண்ணே. அண்ணன் ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் படத்தை பார்த்துட்டு அந்த படம் சம்மந்தமான விஷயங்களை பாராட்டி பேசினா மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும்ண்ணே. அது நான் Sasikumar sir, Samuthirakani sir, Balaji Sakthivel sir, Siruthi பெரியசாமியெல்லாம் இருக்கோம்ண்ணே. அதான் ஸ்பீக்கர் போட்டிருக்கேண்ணே.
எல்லா தம்பிகளையும் ஒண்ணா இருக்கிறத நினைக்கும் போதே மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாங்கண்ணே,
எல்லாரும் அண்ணனை மட்டும் தனியா விட்டுறீங்களே எப்படிடா? எனக்கு படம் பார்க்கணும் ரொம்ப ஆர்வம் தான். இப்ப நேரம் தான் குறைவா இருக்கு. ஆனா நான் ஏதாவது ஒரு நேரம் ஒதுக்கி நான் எப்படியாவது பாத்துறேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி நன்றி. வேற யாரு? ஏங்க மிஸ்கின் எனக்கு மட்டும் வணக்கங்க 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 வணக்கங்க.
சார் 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 சமு சார் இல்லை சார் சார் அவர் பேசுகிற போதும் சார், அவர் பேசி
ஆ அண்ணே அண்ணா நம்ம சசி நந்தன் ஒரு படம் நடிச்சிருக்காரு, இரா சரவணன் இயக்கியிருக்காருண்ணா. இருபதாந்தேதி ரிலீஸு, செப்டம்பர் இருபது. நீங்கள் ஒரு வாட்டி அதை பார்த்துட்டு. சரி சரிண்ணா, ஷூட்டிங் முடி. ஆமாம்
சார். என்ன சார் யாரையுமே பிடிக்க முடியல.
எல்லாரும் தெரியும், ஆனால் தெரியும். ஏங்க நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ம் நம்ம யாருக்காக படம் எடுத்தோம்? ஜனங்களுக்கு தானே. முதல்ல ஜனங்களுக்கு போட்டு காட்டுவோம், அவங்க தான் நமக்கு செலிப்ரிட்டி. அவங்க பார்க்கட்டும் முதல்ல.
நந்தன் ஒரு படம் பண்றோம். டைரக்டர் பேர் இரா சரவணன்.
என் பேரு ஸ்ருதி. நான் இந்த படத்துல ஹீரோயினா பண்ணியிருக்கேன்.
சசிகுமார் சார் நடிச்ச படம்.
சார் நீங்களா?
நந்தன் ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
அது இருபதாம் தேதி ரிலீஸ்.
அது வந்து நான் தூங்கிறோன்னு எழுப்பி எனக்கு ஒரு யோ பையா
படத்தை வந்து பார்க்கலாம்னு போட்டு மக்களுக்கு போட்டு காட்டலாம்னு நினைக்கிறோம்.
சம்பாரிச்சு எதுனா எங்களுக்கு கொடுக்க போறீங்க, நீங்க சம்பாரிச்சு கோடி கோடி நீங்க எடுத்துன்னு போயிட போறீங்க.
கடை வேலையை விட்டு எப்படிங்க நான் வரது?
நாங்களே கூட்டு போயிட்டு கூட்டு வந்து விட்டுறோம்.
இப்பெல்லாம் என்ன சார் படம் எடுக்கிறீங்க? சுப்பிரமணியபுரம் சுந்தரபாண்டி மாதிரி படம் எடுங்க சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எலெக்ஷன் டைம்லாம் வந்து கூப்பிடுவாங்க, வீடு வீடா வந்து கூப்பிடுவாங்க, ஓட்டு போட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தேட்டர்ல படம் பார்க்கறது வந்து கூப்பிடுறீங்க.
என்னம்மா பண்றது, இப்படி ஆச்சு. செலிபிரிட்டி கூப்பிட்டா கஷ்டமா இருக்குன்னா மக்களை கூப்பிட சொன்னீங்க, அவங்கள கூப்பிடுறது அதை விட கஷ்டமா இருக்கே.
அந்த தேட்டரில் போடுறோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா.
நேற்றுக்கே என்னை பார்க்க சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டாங்க. நான் வேற மைண்ட் செட்ல இருந்தேன். இன்னைக்கு உண்மையா ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த வந்து படம்.
பயங்கரமா அடித்தடி ஆக்ஷன் அப்படிலாம் பண்ணிட்டு இந்த படத்துல என்ன அடிச்சாலும் திருப்பி அடிக்காம எதை சாதிக்கணுமோ அந்த விஷயத்தை கரெக்டா ஒரு ப்ரோமோட் பண்ணாப்ல.
சார் வந்து ஒயிட் கலர் வேட்டி, ஒயிட் கலர் செப்பல் மாறு, அதுக்கு முன்னாடி சாரோட செப்பல் வேற. ஸோ இந்த நாட்டெல்லாம் பார்க்கும்போது ஸோ எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் செப்பலுக்கு சமமானது. ஸோ ரொம்ப ஒவ்வொரு விஷயமும் நல்லா படத்தை உள்ள போய் பார்த்தோம்னா அங்கங்கே சூப்பராக நாட்டு
கட்சி தலைவரோ அது மாதிரி இந்த செருப்பு என்ட்ரன்ஸ் இருக்குமா? ஆனால் ஸ்டார்டிங்ல இந்த செருப்பை கட்டுறது ஒரு பெரிய விஷயம்.
அந்த இடத்துல பயங்கரமான ஒரு கிளாஸ் கிடைக்கும் தியேட்டர்ல.
எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கிராமங்கள்ல இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா சார் சீல் அடிக்கும் போது பார்த்தா பாருங்க, சரியான இது சாரு சாக்கார மாதிரி.
சசி அப்படி பார்த்ததே இல்லை. என் தம்பி அப்படின்றத தாண்டி, நான் அதில் இருக்கேன் அப்படின்றத தாண்டி அது வேற ஒரு உலகத்தில் இந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் கழித்து கண்ணில் வந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது.
எங்கெங்கெல்லாம் வந்து எமோஷனல் ஆனாங்களோ, எங்கெங்கெல்லாம் சிரிச்சாங்களோ, எங்கெங்கெல்லாம் அழுதாங்களோ அதே இடத்துல இன்னைக்கு மக்களும் பண்ண பார்த்துருக்காங்க.
இந்த படத்தில் இந்த ஆண்டின் சிறந்த நடிகருக்கான விருது சசிகுமார் சார் கண்டிப்பாக கிடைக்கும்.